நாட்களுக்கு பிறகு, பல மாதங்களுக்கு பிறகு நம்ம தினமும் ஒரு செய்தி என்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு உங்க நடுவில் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற ரகசியம் என்னவென்றால், பைபிள் ஆன்சர் டிவியில இயேசு எங்கே எந்த இடத்தில் பிறந்தார், இயேசு எங்கே எந்த இடத்தில் பிறந்தார். அப்போ எல்லாரும் நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, அவர் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லுவீங்க. மாட்டு தொழுவில் பிறந்தார் என்பதற்கு வசன ஆதாரம் கிடையாது. ஏனென்று கேட்டால், லூக்கா சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, அவள் தன் முதற் பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாது இருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்தினாள் என்று இருக்கிறது. அப்போ குமாரன் பெற்றிருக்கிறாங்க, சத்திரத்துல இடம் இல்லாம இருந்திருக்கு, பிள்ளைய துணியில சுத்தி முன்னணியில கிடத்திருக்காங்க. அப்போ மாட்டு தொழுவத்தில் கிடத்ததான் பட்டிருக்கிறார், முன்னணியில கிடத்திருக்கிறார். அந்த மேய்ப்பர்கள் தரிசனம் பண்ண போனாங்க இல்லையா, அங்க பாக்குற காரியம் கிடத்தப்பட்ட இடம். அப்ப பெற்ற இடம் எது? சத்திரத்தில் இடம் இல்லாத போகும் பொழுது எங்கே பெற்றார்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த செய்தியில பார்க்க போறோம். இந்த பெற்ற காரியத்தை குறித்து ஹோல் பைபிள்ல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நமக்கு வசன ஆதாரம் வருகிறது. அது எந்த இடம்னு சொன்னா, உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 5வது வசனம். உன்னத பாட்டு 8:5. தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்திரத்திலிருந்து வருகிற இவள் யார்? கிச்சிலி மரத்தின் கீழ் உம்மை எழுப்பினேன், அங்கே உமது தாய் உம்மை பெற்றாள், அங்கே உம்மை பெற்றவள் வேதனைப்பட்டு உம்மை பெற்றாள். அப்போ கன்னி மரியாள் யோசேப்பு சத்திரத்துக்கு போறாங்க. அங்க பிரசவம் பாக்குற போகும்போது அங்க இடம் இல்லை. இடம் இல்லைன்னு உடனே அங்க இருந்து என்ன பண்றாங்க, அவங்க மாட்டு தொழுவம் இருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போற வழியில ஒரு இடத்துல அவங்க ஒரு கிச்சிலி மரத்தை பாக்குறாங்க. இந்த கிச்சிலி மரத்துக்கிட்ட வரும்போது ஆண்டவர் வயிற்றில் இருக்கிற இயேசுவை எழுப்புகிறார். ஆவியான எழுப்பின உடனே மரியாள் அவர்கள் வேதனை பெற்று இயேசுவை பெற்றார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இதுல இந்த இயேசு கிறிஸ்துவை மரியாள் ஒரு கிச்சிலி மரத்தின் கீழ் பெற்றதாக நாம் பார்க்கிறோம். சரி, இது எங்க சொல்லப்பட்ட காரியம் நிறைவேறுகிறது அப்படின்னு பார்க்கும்போது, கிச்சிலி மரம் என்பது தமிழ்நாட்டுல காணப்படுகிற ஒரு மரம். இது இஸ்ரேல் தேசத்திலும் காணப்படும். ஆங்கில வேதாகமத்துல ஆப்பிள் மரம் என்று வந்திருக்கிறது. தெலுங்கு பைபிள்ல வந்து ஜல்தர் விருட்சம் என்று வந்திருக்கிறது. ஜல்தர் விருட்சம் என்றாலும் ஆப்பிள் என்றாலும் அதை விட சரியான வார்த்தை கிச்சிலி மரம் என்று சொல்லலாம். ஏன் கிச்சிலி மரத்தின் கீழ் பெற வேண்டும்? அது தனியா எடுத்தோம்னா கிச்சிலி மரத்தை வைத்து ஒரு சப்ஜெக்டே எடுக்கலாம் நம்ம. என்றால் கிச்சிலி மரத்தில் வருகிற பழம், அந்த பழத்தை நாம் சாப்பிடும் பொழுது, அதனோட ஜூஸை சாப்பிடும் பொழுது நமக்கு இரத்த விருத்தி உண்டாகும் என்று அந்த பழத்தை குறித்த தன்மைகள் சொல்லப்படுது. சென்னையில மற்றும் தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல ஆங்காங்கு ரேராக காணப்படுகிற ஒரு பழம். இதுதான் எருசலேமிலும் காணப்பட்டுகிறது. இது வேற நாடுகள்ல இல்லாதபடினால், இந்த கிச்சிலி மரத்தை குறித்த அறிவு இல்லாதபடினால் மொழிபெயர்ப்புல இந்த மரத்தை மாற்றி மாற்றி எழுதியிருக்காங்க. இந்த கிச்சிலி பழம் என்பது நீங்க நெட்ல அடிச்சு பார்த்தா கூட உங்களுக்கு வரும். அது வந்து ஒரு ஆரஞ்சு நார்த்தங்கா ரெண்டுக்கு இடைப்பட்ட விதத்துல ஒரு வித்தியாசமா இருக்கும். மொசம்பி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதை வந்து ஜூஸ் பண்ணி கூட சாப்பிடலாம், சரியா? அது வந்து நல்லா இனிப்பா இருக்கும். மற்றபடி ஆரஞ்சு எல்லாம் கொஞ்சம் புளிப்பா இருக்கும். கிச்சிலி பழம் வந்து கொஞ்சம் இனிப்பா இருக்கும். இப்ப இயேசு கிறிஸ்து குறித்த காரியம் ஏசாயா புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14 வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று வேதம் சொல்கிறது. அப்ப இதன்படி பார்க்கும் பொழுது 23வது வசனத்தை நம்ம இணைத்து பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து அவர்கள் கன்னிகை மரியாள் கர்ப்பவதியாகி அவர்கள் ஒரு குமாரனை பெற்றது உண்மையாக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த குமாரன் எங்கே பிறந்தார் என்பதும் மென்ஷன் செய்யப்பட்டிருக்கு. அவர் கிச்சிலி மரத்தின் கீழே தான் அவர் பிறந்தார்னு சொல்லும் பொழுது, இந்த 7ஆம் அதிகாரம் 23வது வசனத்தின்படி இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், நிறைய வசன ஆதாரத்தை காட்ட முடியும். இது நான் உங்களுக்கு புரியும் வரை சொல்றேன். இயேசு கிறிஸ்து அவர்கள் மரியாவின் வயிற்றில் இருக்கும் பொழுது அவர்கள் கிச்சிலி மரத்துக்கிட்ட வாராங்க. ஏன்னா சத்திரத்துல இடம் இல்ல, அதனால தூரமா இருக்கிற மாட்டு தொழுவத்துக்கு வேகமா போகணும்னு சொல்லி வர்றாங்க. வரும்பொழுது என்ன நடக்குதுன்னா, வழியில ஒரு திராட்சை செடி உள்ளதான ஒரு தோட்டத்துக்கு நடுவுலோடு வர்றாங்க. வரும்பொழுது ஒரு நடுவுல வர நேரத்துல ஒரு ஜல்தர் விருட்சம், அதாவது ஒரு கிச்சிலி மரம் வருகிறது. கிச்சிலி மரம் வரும் பொழுது மதியம் 12 மணி நேரம் ஆகிறது. மதியம் 12 மணி நேரம் ஆகும் பொழுது ஒரு சூரிய கிரகணம் ஏற்படுவதனால் பூமி எல்லாம் அந்தகாரம் மூடி இருக்கிறது. 12 மணிலிருந்து 3 மணி வரை 3 மணி நேரம் பிரசவ வேதனைப்பட்டு மரியாள் இயேசுவை பெற்றெடுத்த அந்த காரியம் உலகத்திலே யாருமே பார்க்கவில்லை. இன்க்ளூட் இந்த யோசேப்பும் மரியாள் பெற்றெடுத்த இயேசுவை பிரசவிக்கின்ற நேரத்தில் பார்க்கவில்லை. இது மறைமுகமாக ரகசியமாக பூமியை எல்லாம் இருள் கவுகிற விதமாய் நடத்தி தேவதூதர்கள் இறங்கி வந்து எபிரேயர் 1:23 படி மரியாளுடைய பிரசவத்தை பார்த்திருக்கிறார்கள். அப்ப இயேசுவினுடைய பிறப்பு பெற்றாள் என்று இருக்கிறது தவிர கிச்சிலி மரத்தின் கீழே பெற்றாள் என்று இருந்தாலும் பெற்ற காரியத்தை, பெறுகிற காரியத்தை உலகம் பார்க்காதபடிக்கு ஆண்டவர் ரகசியமாக்கினார். அப்ப ரகசியமாக்கப்பட்ட அந்த காரியம் எப்படி நடைமுறைக்கு வரவில்லை என்றால் மக்கள் மேலோட்டமாக வேதத்தை படிப்பதனால் அது வரவில்லை. பெற்றது கிச்சிலி மரத்தின் கீழே, அதுக்கு பிறகு அந்த இருள் 3 மணிக்கு விலகுகிறது. சூரிய கிரகணம் விலகின பின்பு 3 மணில இருந்து 1 மணி நேரம் நடைபாதையில் இருக்கிறதான அந்த மாட்டு தொழுவத்திற்கு வந்து, மலை மேல கீழே அப்படி வரல, 7 மலை இல்லையா, அது அப்படியே ஏறி இறங்கி ஏறி இறங்கி அப்படி வரும். அப்போ ஏறி அந்த சத்திரத்துல இடங்க ஏறுறாங்க, கீழே மாட்டுத்தொழுவம் வருது. வர்ற வழியில அந்த திராட்சை தோட்டத்துக்குள்ள போறாங்க, நடுவுல கிச்சிலி மரம், பிள்ளை பெற்றாச்சு, சுகப்பிரசவம் அப்படிங்கிறதுனால மரியாளை மறுபடியும் கழுதையில் ஏற்றுக்கொண்டு அவர்கள் யோசேப்பு அவர்கள் கீழே இருக்கிற மாட்டு தொழுவத்தில் வந்து துணிகளினால் சுற்றி அந்த முன்னணியில கிடத்தி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். சரியா? சரி, இதே போன்ற ரகசியங்கள் நிறைய தேவைப்பட்டா இது எப்படி ஏனென்று கேட்க வேண்டும் என்றால் நீங்க புதிய தலைப்புல பேசணும்னா நீங்க பதிவு இடுங்க. நிறைய புதிய தலைப்புகளை நம்ம ரகசியங்களை நம்ம கத்துக் கொடுக்கலாம். இதுல வந்து ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கொள்ள போறோம். மெயின் சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டா, மரியாள் வந்து வேதனைப்பட்டு பிரசவித்திருக்கிறார். சரியா? அப்போ ஏன் வேதனைப்பட்டு பிரசவித்தார்கள்? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கும் போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்றார். அப்போ என்ன நடக்குது? வேதனையோட தான் ஒவ்வொரு பெண்ணும் பிள்ளையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் வாக்குத்தத்தத்தை ஆதியிலே கொடுத்து விட்டார். இந்த வாக்குத்தத்தம் மறுபடியும் எடுத்தாரா? எடுக்கவே கிடையாது. அப்போ கிறிஸ்டியானிட்டியில தெய்வத்தினுடைய வார்த்தை என்ன சொல்லுது? சுகப்பிரசவத்தை தான் முக்கியத்துவப்படுத்துகிறது. அப்ப சுகப்பிரசவத்தை முக்கியத்துவப்படுத்துகின்றதான தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது இயேசுவை பெற்றெடுத்ததான கன்னி மரியாளும் சுகப்பிரசவம் தான் ஆயிருக்கிறார்கள், வேதனைப்பட்டுதான் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார்கள். அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவத்துல எல்லாரும் சுகப்பிரசவம் என்றால் ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். எல்லாருமே NormalDelivery இல்லாம ஆபரேஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இது எப்படி நியாயமாகும்? இப்போ ரட்சிக்கப்பட்ட நாம 10 கட்டளை கடைபிடிக்கணுமா வேண்டாமா? புதிய ஏற்பாட்டுல 2 கட்டளை கடைபிடிக்கணுமா வேண்டாமா? சோ வரங்கள் இருக்கு, தாளந்துகள் இருக்கு, கிருபை இருக்கு, நிறைய காரியங்களை நம்ம ஒவ்வொரு சபையிலும் விதவிதமா முக்கியத்துவப்படுத்துறோமா இல்லையா? வேதத்தின்படி கடவுள் சொல்றாரு, இயற்கையின்படி ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுக்கணும். இது வந்து சாபத்தின் நிமித்தமாக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். அப்போ அத நம்ம போய் ஹாஸ்பிட்டல்ல போனோம்னா ஏன் அதை வயிற்ற அறுத்து ஆபரேஷன் பண்ணி பிரசவம் பண்றோம்னா காரணம் என்னவென்று கேட்டால் பயம் இல்லையா? பெந்தகோஸ்தே இருந்தாலும் அப்படிதான் இருக்கிறாங்க, மெயின் லைனால அப்படி இருந்தா இருக்கிறாங்க, கிறிஸ்தவத்துல ஒட்டுமொத்த கிறிஸ்தவம் அப்படிதான் இருக்கிறாங்க. கேட்டா டாக்டர் சொல்லிட்டாரு, அது தொப்புள் கொடி சுத்திடுச்சு, பன்னீர் குடத்துல தண்ணி தீர்ந்து போச்சு, குழந்தை தண்ணியை குடிச்சிட்டான், அதனால பையனுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆயிரும், அவன் வந்து தலை மாறிட்டு குழந்தை இப்ப இந்த ஒரு மணி நேரத்துல அறுத்து வெளியெடுக்கலன்னா குழந்தைக்கும் தாய்க்கும் உயிருக்கு ஆபத்து இப்படின்னு விதவிதமா சொல்லி மேக்சிமம் 100க்கு 99 இப்ப சுகப்பிரசவமே கிடையாது, எல்லாமே அறுவை சிகிச்சை தான். அப்ப ஆண்டவருக்கு விரோதமா நம்ம இருக்கிறோமா இல்லையா? சரி, இப்போ தேவனோட வார்த்தை சொல்லி வேதனையோடு பிள்ளை பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லும் பொழுது நம்ம அதை கரெக்டா கவனிக்காம நார்மல் டெலிவரிக்கு போகாம ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தா இது தேவனுக்கு விரோதமா குழந்தை பெற்றுக்கிற மாதிரி இல்லையா? சரி, நீங்க இப்படி சொல்றீங்களா? இப்படி சொல்றீங்க, எப்படி சொல்றீங்கன்னா, நான் வந்து சரி பாஸ்டர், நான் வந்து குழந்தை பிறந்த நேரத்துல இறந்து போயிட்டா என்ன பண்றது? என் குழந்தை இறந்து போச்சா என்ன பண்றதுன்னா, ஆயுசை எழுதி வைத்திருப்பது நீங்களா, டாக்டரா, ஆண்டவரா? ஒருத்தரோட ஆயுச ஆண்டவர் தானே எழுதிக்கிறாரு. இந்த குழந்தை உலகத்துல பிறக்கணுமா பிறக்க கூடாது, என்ன பண்ணணும் எல்லாம் ஆண்டவர் எழுதுறாரு. எத்தனை பிள்ளைங்க வந்து அறுவை சிகிச்சையில பிறந்து கூட கண்ணாடி பாக்ஸ்ல வச்சு பிள்ளைங்க சாகுறது இல்லையா? ஏன் தாய் தாய் சாகுறது இல்லையா? வேதம் என்ன சொல்லுது? இயற்கைக்கு மாறுங்கள் என்று சொல்லுகிறது. வசனம் தெளிவா இருக்கு. அப்ப ஏன் நம்ம அறுவை சிகிச்சைக்குள்ள போறோம்? ஏன் வந்து NormalDelivery பெண்களுக்கு ஆவதில்லை என்றால் பொறுப்பற்ற நிலைமை. குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது மரியாளுடைய ஜாகிரதை என்பது குழந்தை பெறுகிற விஷயத்தில் இருக்கிற ஜாகிரதை தாய்மார்களுக்கு, கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு கிடையாமல் போனது வேதனை. இப்போ என்ன பண்றாங்க? குழந்தை வயிற்றுல அப்புறம் அவங்க இஷ்டம் வந்த மாதிரி வாழ்றாங்க, இஷ்டம் வந்த மாதிரி சாப்பிடுறாங்க, இஷ்டம் வந்த மாதிரி இருப்பதனால அவர்களுடைய குழந்தையை அவர்கள் சரியான முறை பெற்றெடுக்க முடியாத துர்பாக்கியத்துக்கு தள்ளப்படுகிறார். அப்ப இது மாறணும். அப்ப எங்களுக்கு யாருமே சொல்லி தரல பாஸ்டர். சரி, இனியாவது சத்தியத்தை அறிந்து என்ன பண்ணுங்க, நீங்க தேவ தேவ சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு பண்ணுங்க. அப்போ அறுவை சிகிச்சை இல்லாமல் NormalDelivery ஆக வேண்டும் என்றால் சில காரியங்களை பண்ணணும். ஒரு காரியம், அதுக்கு என்ன வசனம்னா 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். அப்படி இருந்தும் தெளிந்த புத்தியோடும் விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால், நல்ல கவனிங்க, நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே ரட்சிக்கப்படுவாள். அப்ப பிள்ளை பேறு என்பது கூட ரட்சிப்பை குறிப்பதான ஒரு வார்த்தையாக மாறுகிறது. அப்போ ஒரு NormalDelivery ஒரு பெண்ணுக்கு ஆகணும்னு சொன்னா, ஒரு கிறிஸ்தவ சகோதரிக்கு ஆகணும்னு சொன்னா எத்தனை காரியங்களை பண்ண வேண்டியிருக்கிறது? ஒண்ணு, தெளிந்த புத்தி இருக்கணும் வார்த்தையில ஆண்டவர்கிட்ட. ரெண்டாவது, விசுவாசத்துல இருக்கணும், வளர்ந்திருக்கணும். மூணாவது, அன்புல சரியா இருக்கணும். நாலாவது, பரிசுத்தத்துல நிலை கொண்டிருக்க வேண்டும். இந்த 4 காரியத்தையும் ஒரு ஸ்திரீ, ஒரு பெண், ஒரு சகோதரி செய்வாள் என்றால் மரியாளை போல வேதனைப்பட்டாலும் சுகப்பிரசவம் தான் இந்த உலகத்தில் நடக்கும். MBBS doctor சொன்னாலுமே கூட நாங்க சுகப்பிரசவம் தான் எங்களுக்கு வேணுங்க, நாங்க செத்தாலும் சரி சுகப்பிரசவம் பண்ணோம்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு சுகப்பிரசவம் தான் நடக்கும். நீங்க பயப்படுறதுனால, வேத வசனத்தை நீங்க துணிகரிக்கிறதுனால அப்படியா இருக்கு. நான் வந்து இது உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் பதிவிடவில்லை, இது ஒன்லி Christian பெண்களுக்கு, ரட்சிக்கப்பட்ட சகோதரிமார்களுக்கு பதிவிடுகிற பதிவு. ஒரு இயேசுவினுடைய பிறப்பிலே ஒளிந்திருக்கிற ரகசியம் என்னவென்றால் சுகப்பிரசவத்தை இயேசு முக்கியத்துவப்படுத்துகிறார். பிறந்த இடத்தை எப்படி முக்கியத்துவப்படுத்துகிறாரோ சுகப்பிரசவம். சரி, இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பிள்ளை பேற்றினால் எப்படி ரட்சிக்கப்படுகிறார்? ஏசாயா புஸ்தகம் 66:7 என்ன சொல்லுதுன்னா, பிரசவ வேதனை படுமுன் பெற்றாள், கர்ப்ப வேதனை வருமுன் ஆண் பிள்ளையை பெற்றாள். சூப்பரா வாக்குத்தத்தம். பிரசவ வேதனை வர்றதுக்கு முன்னாலே பெற்றுருவாங்க. கர்ப்ப வேதனை வர்றதுக்கு முன்னாடி ஆண் பிள்ளை பெற்றெடுப்பாள். ஆண் பிள்ளை பெற்றெடுக்கிறது வாக்குத்தத்தத்தினுடைய ரகசியம் தலைமுறை ஆசீர்வாதம். அப்படின்னு பெண் பிள்ளை பெற்ற கூட பெறலாம், ஆனா ஆண் பிள்ளை பெற்றுக்கொள்வதுதான் தேவ சித்தம். ஆண் பிள்ளை பெறாதவனுக்கு சாபம் போறதுன்னே அர்த்தம். ஜெனரேஷன் கர்ஸ், நிறைய விஷயங்களை கத்துக்கொள்ள வேண்டியிருக்கு. அப்போ பிரசவ வேதனை வரும் முன்பாகவே, கர்ப்ப வேதனை வரும் முன்பாகவே மரியாள் பெற்றெடுத்த ஆண் பிள்ளையை போல நீங்கள் ஆண் பிள்ளையை உங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், விசுவாசத்தில் உறுதியா இருக்க வேண்டும், அன்பிலே தரித்திருக்க வேண்டும், பரிசுத்தத்தில் நிலை கொண்டிருக்க வேண்டும். இந்த 4 காரியம் பண்றவங்களுக்கு பிள்ளை பேற்றினால் ரட்சிக்கப்படுவார்கள். இயேசுவின் பிறப்பிலே சகோதரிகளுக்கு ரட்சிப்பின் சுவிசேஷம்.
நீங்க எல்லாம் அறுவை சிகிச்சைக்கு முன்னுரிமை கொடுத்தீங்கல்ல, நீங்க வேதத்துல வந்து வேற யாரையும் குற்றப்படுத்தாது, நீங்களே இப்ப குற்றவாளியா தான் இருக்கிறீங்க. வேத வார்த்தையை தாண்டி நீங்க இந்த அறுவை சிகிச்சைக்குள்ள போனதுனால்தான் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பிரச்சனையோட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப இதெல்லாம் மாறி மறுபடியும் நீங்கள் ரட்சிப்புக்குள்ளாக நல்ல ஒரு காரியத்தை போகணும்னா உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலேயாவது நீங்க ஜாக்கிரதையா இருங்க. பிள்ளை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், திருமணமானவர்கள் சுகப்பிரசவத்துக்கு நார்மல் டெலிவரிக்கு தான் முக்கியத்துவப்படுத்துங்க. வார்த்தையை நம்புங்க. ஏசாயா 66:7 நிறைவேற வேண்டும் என்றால் 1 தீமோத்தேயு 2:15 வாழுங்க. அப்போ ஆதியாகமம் 3:16 படி தெளிவான முறையிலே ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தெளிவான வேதனை இல்லாமல் பெற்றெடுக்கக்கூடிய சுகப்பிரசவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். சரி, உங்க இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு நிமிஷம் நின்னுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. சரியா? பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வந்து பாசிட்டிவா இருந்தா நிறைய பேர் இதை வந்து பார்ப்பாங்க. சத்தியம் உலகத்திற்குள்ளாய் செல்ல வேண்டும், கிறிஸ்துவும் தழைக்க வேண்டும், கிறிஸ்தவம் மறுமலர்ச்சி அடைய வேண்டும். இது எழுப்புதல் செய்தியில ஒரு மிக முக்கியமான செய்தி. இதை குறித்து இன்னும் வேற தலைப்புகள் வேண்டும் என்றால் எந்த தலைப்பு நீங்க எதிர்பார்க்குறீங்க, இந்த தலைப்புல தியானம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா போடுங்க. தலைப்பு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. கண்டிப்பாக வரும் நாட்களே தியானம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து வழி நடத்துவாராக. சத்தியத்தையும் அறிவீர்கள். God bless you. பேசுவது எஸ் எஃப் பிரான்சிஸ் ஜெகன், ஹைதராபாத்.